வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு 40 சென்ட் அழகிய farmhouseுங்க. சூப்பரான பூமி, கரெக்டாக ஒரு ரிவர் சைடில் வருதுங்க. ஒரு ஆத்தோரத்தில் நம்மளுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற ஒரு ஏரியாங்க. இது எந்த ஏரியாவில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா தமிழ்நாடு கேரளா பார்டருங்க. கோயம்புத்தூர் தமிழ்நாடு கேரளா பார்டர்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் இல்லைங்க. தமிழ்நாட்டிலேருந்து வெறும் 2.5 கிலோமீட்டர் கேரளா பார்டரில் இருக்குதுங்க பூமி. ஃபுல்லாகவே தார் ரோடு பேஸு தாங்க, கட் ரோடு தான். ஆனால் தார் ரோடு பேஸு. மெயின் ரோடுக்கு ஜஸ்ட்டு 200 மீட்டருங்க. கோயம்புத்தூர் டு பாலக்காடு மெயின் ரோடுக்கு வெறும் 200 மீட்ரு தானுங்க இந்த பூமி அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக தார் ரோடு பேஸில் ஒரு 2250 டு 300 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டபுள் ஃப்ளோர் வீடுங்க. தோட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கனாலே தெரியும், இதுதான் வீடுங்க. அதுக்கப்புறம் சுற்றிலும் கம்பி வேலி பென்சிங் போட்டிருக்காங்க, கேட்டோடு இருக்குதுங்க. கவர்மெண்ட்டு நல்ல தண்ணி பைப் லைன் முதற்கொண்டு வீட்டுக்கு டேரெக்டாக வந்துடுதுங்க. ஸோ தண்ணிக்காக எங்கேயும் வெளியில் போக வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டு முன்னாடி ஒரு வாட்டர் டேங்குங்க. அது கிணறு மாதிரி இருக்கும், கிணறு கிடையாது, அது ஒரு தண்ணி தொட்டி. இது நல்ல தண்ணி பைப் லைனுங்க. ஆற்று தண்ணி டேரெக்டாக வீட்டுக்குள்ளே வந்துடும். தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 32 தென்னை மரம் இருக்குதுங்க. Inside bathroom, out side bathroom இப்படி சொல்லிட்டு எல்லா ஒரு ஸ்பெஷலிஸ்டியோடையும் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. பூமி பார்த்திங்கன்னா பாக்ஸ் மாதிரி இருக்குங்க, ஸ்கொயராக மேடு பள்ளம் இல்லாமல் ரோட்டிலேருந்து நேராக கிழக்கு செருவு பூமிங்க. ஒரு 2 மாமரம் இருக்குது. பூமியோட டாக்குமெண்ட் எல்லாம் சுத்தமான டாக்குமெண்ட்டுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, தெளிவான டாக்குமெண்ட்டு, அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அது இல்லாமல் 2 முருங்கை மரமும் இருக்குது. அந்த முருங்கை வந்து நார்மலாக இருக்கிற முருங்கை இல்லைங்க, இது ஒரிஜினல் நாட்டு முருங்கைன்னு சொல்லுவாங்க. அதோட பட்டைகள்லாம் கூட எடுத்து ரொம்ப மெடிசனுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது இதில். இதில் நம்ம ஃபார்ம் அமைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு பூமிங்க. இதுதான் பவுண்ட்ரிங்க. இந்த பூமிக்கு வர்ற வழி பார்த்தீங்க அப்படின்னாக்கி காக்காச்சாவடியிலேருந்து வேலந்தாவளம் வர்ற வழியிலேயும் இந்த பூமிக்கு வரலாம். வாளையார் பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க, பாலக்காடு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோட்டு வழியாகவும் வரலாம். வந்தால் அந்த பூமியை நேராக பார்த்துக்கலாங்க. சுற்றிலுமே கம்பி வேலி கல்லுக்கால் உண்டு. இந்த பூமியிலிருந்து ஒரு 1 கிலோமீட்டர் இல்லை 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் மெயின் ரோடு வந்துடுதுங்க. அங்கே ஒரு சென்டோட விலை 5லேருந்து 6 லட்ச ரூபா போயிட்டுருக்குது. நல்ல வேல்யூபிள் லேண்டுங்க. எமர்ஜென்சி சேலுங்கிறதுனால நல்ல விலை கம்மியாகவே கிடைக்குது. தாராளமாக எடுக்கலாம். நல்ல ஒரு அமைதியான ஏரியாங்க.
இதுதான் போர்வெல். கிட்டத்தட்ட ஒரு 450-500 அடி போட்டிருக்கிறாங்க. ஆற்று ஓரத்தில் இருக்கிறதுனால தண்ணி எப்போவும் இருக்கும், தண்ணி குறையவே குறையாதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்துச்சி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கி விலை வந்து பார்த்திங்கன்னா அவங்க மொத்தமாக 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு 60, 62 அந்த ரேஞ்சுக்குள்ளே, இல்லை அதுக்கும் கீழே எவ்வளோ விலை குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சி நல்ல விலைக்கு உங்களுக்கு நாங்கள் வாங்கி தர்றோம். இஷ்டம் இருக்கிறவங்க நம்ம காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். பூமியை வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.